நமஸ்காரம். சேம்பரோட வைஸ் பிரசிடென்ட் ப்ளஸ் SITCON chairman அஸ்கி வழக்கம் தொக்கட் சங்கியாசி. இதில் மு மொத்த விழாகவி உங்க அம்மி காய்கறி மட்டும் புக்கு தவறிய செவனியர் மின தவறிய உங்க இரநூத்தம்பது பேஜ் அவி புக்கு தவறிய தமாம் காய்கறி అనేది அவர் சமூகம் தொக்க చవతిని பூரா எங்கள் கட்டுரை மாவரிய அந்த கட்டுரை அம்மி கடி ಬಗ್ಗುನ್ ತವಂದಿರ ತೆಲೆ ಮಾರಿ ಆ ಸಮೂಹ ಜೂನ್ ಬಿಹಾರ್ ಕರತೆ அப்புறம் எங்கள் ಅಂಗಡಿ விளம்பரம் இந்த புக்கும் தவறிய தமாம் திரு விளம்பரம் இந்த தேவமணி துறை மெல்லரசி.
அஸ்கிதங்க நமஸ்காரம். இந்த விழா SITCON விழா வீணு ಚೊಕ್ಕಟ್ ಚಲ್ನ ಮನದಿ ಫಿನಾನ್ಸ್ ವೇನ್ ಮುಖ್ಯಮು. ಅಸ್ಕಿದನು ಧರೀನು ತೇರ್ ಉಚ್ಚದೀಸಿ ನೆಲಗವತಂಬು ಸಯ್ಯೆ. ಇಲ್ಲ விழா ಚೊಕ್ಕಟ್ ಚಲ್ತಗನ್ನ ತುರ ಆದರವು ಅಸ್ಕಿದಂಗ ಪಜ. ತುಮಿ ಅಸ್ಕಿದನು ದಿ ರುಬಾಯಿ ದೀನು ಕಾಯ್ ಕಾಯ್ ದನಿ ದೀನು ಆದರವು ಕನ್ನಯ್ಯೆ ಆದರವು ಕರಸ್ಮನ ಚೊಕ್ಕಟ್ விழா ಚಲ್ತಾ ಹೋಯೆ. ಅವರ ಮೆನ್ಯಾನು ಜುಕ್ಕು ಅವಿನ ವಿಷಯಂ ಕರಡ್ತಂ ಸಯ್ಯೆ. ನವ ನವ పిల్లలకు అవిన చొక్క చొక్క தொழில் చేస్తాము సయ్యే. ರುಚಿತ್ರ ಆದರವು ಮುಖ್ಯಮು. ಅಸ್ಕಿದಂಗ ನಮಸ್ಕಾರ.
ஸ்கே நமஸ்காரம். மீ ஜாயிண்ட் செக்ரட்டரி ராமலட்சுமண தகரறிய. அங்கே அவி ஒம்பது பத்து பதினொன்று அவி மடிசியம் அவி ஸ்டால்ஸ் மெத்தோல்ரி அமி SITCON twenty two thousand twenty four அதில் SITCON two thousand twenty four stalls அவி அங்கு அமி நூற்றி அஞ்சு ஸ்டால்ஸ் தவறிய. தெலமாம் அங்கே உண்ட பதினஞ்சு ஸ்டால் அவி நான் ஏசி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் உண்டே சேர்த்தேன். அண்டர் கிரவுண்டிங்கனு கிரவுண்ட் ஃப்ளோர் புஜிரிய. ஸோ ஸ்டால் பஜவர்த்தனும் ஓ காலகாலம் அவைதி அமி தங்க புக்கிங் கத்தை யூஸ் ஹோங்கன்றாயி. இல்லை ஸ்டால்ஸ் கோணம் అనేది అవి మ్యానుఫ్యాక్చరర్ తవరియ, సర్వీస్ సెక్టర్ తవరియ, తేనా అవి అమి అవి ಅವರ ಮೆನ್ಗಾನ್ ಪ್ರಾಡಕ್ಟ್ ಕೈಸಾಗಿ ತೆಲ್ಲ ತವರಿಯ ತೆಲ್ಲ. ನಮ್ಮ ಅಂಗುಂಡ ವಿಶೇಷ ಕಾಯಂ అనేది అమి డిక్కుం రి అవి కొండ పత్తు దంగా మ్యానుఫ్యాక్చరర్ అవి తన అవి సబ్సిడీ దేత మారి సేతే తెల్లముడి అమి క్లెయిమ్ కరి కడద రెడీ కని సేతే. Thank you very much.
இல்லை வீடியோ சிலேசத்தை அஸ்கிதங்க நமஸ்கார். Me Saurashtra Chamber of Commerce General Secretary Kubendran பத்தரரியா. அவரிய ஆகஸ்ட் ஒம்பது பத்து பதினொன்று தீந்தி அவினு மதுரை மடிஷியம் அவினு ஸ்டால் தவறிய. இதில் ஸ்டால் அவின் முட்டை எக்ஸிபிஷன் மாதிரி கண்காட்சி மாதிரி சல்தாகிறாரியா. இதில் கண்காட்சி மையனும் ಅವರ சமூகம் சத்தನು ಕಾಯಿ ಕಾಯಿ ಬಿಹಾರ್ ಕರಾಸಿ ಕಾಯಿ ಕಾಯಿ ಪ್ರೊಡಕ್ಷನ್ ಕರಾಸ್ಕಿ ತಿಲ ಪೂರಾ ಎಕ್ಸಿಬಿಟ್ ಕರಾರಿಯ. ತಿಮ್ಮಿ ಅವಿ ಅಸ್ತಿನು ಫ್ಯಾಮಿಲಿ ஒன்று அவி தில எக்ஸிபிஷன் அவி சாணானி மெல்லரியா. இதே மாதிரி பதினொன்றாம் தேதி சோலோபர் ஆறு மணிக்கு அவி மதுரை ரன் மெனத்தை சல்தாரியா. தெமாம் அவினு மூணு கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர் மணியோட த்ரீ டைப்க்கான ரன் சேர்த்து தெல்லமாம் துமி பார்ட்டிசிபேட் கரி தெல்லமாம் வின் கண்ண மணி அமி மெல்லரியா துங்க பவுலரியா அஸ்கினி ஆவோ. இதே மாதிரி ஆகஸ்ட் பதினாலு வீல்டு நாலு மணி ப்ரோக்ராம் ஹர்ம ஹோரியா. ಬಿಲ್ಡ ಹರ್ಮ ಹೋಯಿ ನೈಟ್ ಒಂಬತ್ತು ಮಣಿಗೂ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಸತ್ತೆ. ಅಸ್ಕಿ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಅವಿನೋ ಅಸ ಕುಸಾಲ್ಕನ್ ಸತ್ತೆ ಪ್ರೋಗ್ರಾಮು, ಬಿಸ್ನೆಸ್ ಟಿಪ್ಸ್ ದೇರಿಯ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಇಲ್ಲ மாதிரி ಯುಗಯ ಸೇತೆ. ನಾತ ದುಸರಂದಿ ಆಗಸ್ಟ್ பதினஞ்சு ಸೊಲಬಾರ್ பத்து மணி ப்ரோக்ராம் ஹர்ம ஹோரியா. ஒன்டொண்ட ப்ரோக்ராம் அவி பிஸ்னஸ் பீப்புளுக்கு அவினு ஹெல்ப்ஃபுல் கன் ராத்த மாதிரி ப்ரோக்ராமு. தென் ஆத்தாಗ அவி காலேஜு ಅವರ ಕಾಲೇಜ್ ನಮ್ಮ ಜೊತೆ ಬಬುನು ಮಾಯಿನ ಅವಿನು ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಕೆರಿದೇರಿಯ. ತಿಲ್ಲೆ ಅವಿನು ನನ್ನೋಡ ಅನುಪುರ ಜುಕ್ಕು ಉಪಯೋಗ ರಾಯಿ. ದುವಾರಿ ಅವಿ ಒಂಟೊಂಟ நிகழ்ச்சி ತಕೊಂಡು கலகலப்பு நிகழ்ச்சிகளும் இதே மாதிரி ஜனரஞ்சமான நிகழ்ச்சின்னு சேர்த்து அஸ்கிதுನು ஃபேமிலி ஒன்று அவி சாத்த மாதிரி ஏற்பாடு கறிய. அஸ்கிதுನು ಅವ್ರದನು ಫಂಕ್ಷನ್ ಅವನ ಮಣಿ ಮೆಲ್ಲರಿಯ. ನಮಸ್ಕಾರ.